யாரு இருக்காங்களா? ரிப்போர்ட்டர் யாரும் இருக்காங்களா? அதை எடுத்துட சொல்லுங்க. இது tamilJanam வேண்டாம்.
முதல்ல நீ யார்? தமிழ் ஜனத்தோட சேனல் அங்கே இருக்கக்கூடாதான், அவர் பத்திரிகையாளரே கிடைக்கா இரு கிடையாதான். இவர் அரிய வகை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காரு. முதல்ல இவனுங்கெல்லாம் முதல்ல பேட்டி எடுக்க போகிறானுங்களே, அவனுங்களை என்ன சொல்லி திட்டுறதுன்னு தெரில. இவனே தெருப்பொறுக்கி காந்தி, இல்லை இல்லை சாரி திருமுருகன் காந்தி, இவனே திமுகவோட கைகூலி. அங்கே வந்து வைத்த கழுவி நிற்கிறான் பணம் வாங்கிட்டு. இவன் வந்து சங்கி சங்கின்வான். இதே சங்கி இங்கே பணம் கொடுத்தா அதுக்கு வாழ்குன்னு கோஷம் போடுவான் இவன். இவர் வந்து பெரிய கண்டுபிடிப்பான். முதல்ல அவன் வந்து பத்திரிகையாளரே கிடையாது, தமிழ் ஜனம் வெளில போன்றானே, அங்கே இருக்கிற பத்திரிகையாளர் மொத்த பேரும் வாய் முன்னுக்கிறானுங்க. இவனை பேட்டி எடுக்க போனதே இவ இவனுக்கு பெரிய விஷயம். இதில் வேற இவர் இவர் முடிவு பண்ணுவார் யார் பேட்டி எடுக்கணும் எடுக்கக்கூடாது. என்ன கொடுமை சார் இதெல்லாம்.
நீங்க செய்தியாளர் கிடையாதுங்க, எங்களுக்கு தேவையில்லைங்க. நீங்க செய்தியாளர் கிடையாது.
ஏன்னா அவன் செய்தியாளர்ல நீ எப்படா முடிவு பண்ணுற? நான் கேட்குறேன், நீயே வந்து ஒரு மனுஷ பிறவியே இல்லைன்னு நான் சொல்கிறேன். நீயே ஈன பிறவின்றேன். நீயே திமுக அதில் வாங்கி குடிக்கிறவன் சொல்கிறேன், திமுகவுக்கு சொம்படிக்கிறவன் சொல்கிறேன். நீயே அடுத்தவன் உழைப்பில் வாழ்கிறவன், அடுத்தவனோட உழைப்பை திருடி துண்டுறவன் சொல்லுவேன். நீ ஏற்றுப்பியா? முதலமைச்சர்லேருந்து பிரதமர்லேருந்து எப்பேற்பட்ட எதிர்கட்சி தலைவர்லேருந்து அண்ணாமலையிலேருந்து அன்புமணி ராமதாஸ் வந்து பேட்டி கொடுக்குறவங்க யாருமே இது எந்த சேனல்லு அதை எடுங்கன்னு சொன்னதில்லை. இவர் பெரிய புடுங்கி இவர் இவர் வந்து முடிவு பண்ணுவார். இவர் வேற அதுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு, அந்த சேனலில் வேலை செய்யாதுன்னு. அவன் உழைச்சி சாப்பிட்றான், அவன் எந்த சேனல்லாம் வேலை செய்வான். நீ வந்து உழைக்காம அடுத்தவன் காசுல பிச்சை எடுத்து சாப்பிட்ற. நீ எப்படி அவனை போய் அந்த சேனலில் வேலை செய்யாத, நீ உனக்கு எவ்வளோ சேனலில் இருக்குது இருக்குது அங்கே போய் வேலை செய், நீ எப்படா அவனுக்கு அட்வைஸ் பண்ணுற? உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் நீலாம் வந்து மனித இனமாக வாழறதே பெரிய விஷயம். இதில் வேற நீ வந்து இன்னொருத்தர் சேனல் இருக்கக்கூடாதுன்னு பேட்டி கொடுக்குற. எவ்வளோ பெரிய எம்எல்ஏ எம்பி வச்சுக்கிற எவ்வளோ பெரிய தலைவர்களே அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நீ வந்து சொல்கிற. அப்போ அண்ணாமலை கூட ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு, யூடியூப் சேனல் தான் சொல்லியிருக்காங்க. நீ வந்து எப்படா சொல்லலாம்?